அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் தந்து என்னை ஆதரவு ஊக்கம் தருகின்ற அனைவருக்கும் மிக்க நன்றிகள். தொடர்ந்தும் இந்த காணொலியை புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது நாங்கள் பார்க்க இருப்பது நமது மூளை, எங்கள் மூளையின் செயற்திறனை அதிகரிக்கும் வழிகள். மிக மிக திறமையான மூளை செயற்படுறதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், எப்படி செய்தால் மூளை அதிகமாக செயற்படும், மூளையின் செயற்திறனை நாங்கள் எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி இன்றைக்கு நாங்கள் பார்த்துக்கொள்வோம். இப்போ மூளைத்திறன் அதிகமாக உள்ளவர்கள் என்ன எப்படி இருப்பார்கள்? அவர்கள் வந்து நன்றாக வேலை செய்வார்கள். அவர்கள் வந்து எல்லாத்திலுமே சக்ஸ் சக்சஸாக இருப்பார்கள். அவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். அவர்கள் போன காரியமெல்லாம் நினைத்ததெல்லாம் நடைபெறும். அதற்கு காரணம் அவர்களுடைய மூளை அதிகமாக வேலை செய்கின்றது. மூளையுடைய மூளைத்திறன், மூளையின் செயற்திறன் அதிகமாக இருக்கும். அதனால தான் அவர்களால் இப்படியான சக்சஸாக எல்லாத்தையும் நடத்தி கொள்ள நடந்து கொள்ள முடியும். அதே மாதிரி அவர்கள் வந்து ப்ராப்ளம், அந்த அவர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை அவர்கள் டக்குன்னு தீர்த்து கொள்வார்கள். அதை வந்து பிரச்சனையாக பார்க்காமல் அதை ஒரு சவாலாக பார்ப்பார்கள். அதுக்கு அதுவும் இதுதான். இதனால தான் மூளை திறன் அதிகமாக இருப்பதனால தான் அவர்கள் எந்த ஒரு பெரிய விடயமாக இருந்தாலும் அதை சுலபமாக, மிகச் சுலபமாக சரியான பாதையில் அதை வழிநடத்தி சென்று அதை நன்றாக வெற்றி அடைவார்கள். அதுக்கு அதுதான் அவர்களுடைய மூளை திறனுக்கு காரணம். இவர்கள் வந்து மற்றவர்களை விட கூடுதலாக சம்பாதிப்பார்கள். அது என்ன அப்படி என்றால், உடல் உடை உழைப்பு உள்ளவர்களுக்கு சம்பளம் குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆனால் மூளை உடைய வேலை செய்பவர்கள் அவர்களுக்கு கணினி சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங் வேலை அப்படின்னு அப்படியான வேலைகள் செய்பவர்களுக்கு, மூளை சம்பந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் வேலை அப்படியான வேலைகள் செய்பவர்களுக்கு அதிக சம்பளம் கிடைக்கின்றது. அதனால் நாங்கள் எங்களுடைய மூளை திறனை அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். அதை அதனால தான் வளர்த்து கொள்றதுக்கு என்ன செய்யணும்? இப்போ நீங்கள் விரும்புகிறீங்களா இருந்தால் மூளையை நாங்கள் எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும்? அதாவது மூளை மூளை வந்து ஞாபகம் அதிகமாக வைத்திருப்பது, இல்லாட்டிக்கு எங்களுடைய நாலேஜ் அறிவு அதிகமாக இருப்பது, அது விடயம் இல்லை. இப்போ நாலேஜ் அதுக்கு மாறாக நாங்கள் எவ்வளவு புதிய புதிய விடயங்களை கற்றுக்கொள்கிறோம் என்றதான் முக்கியம். இப்போ நாங்கள் புதிய விடயங்களை கற்று அதை செயற்படுத்தினால் அதுதான் மூளையுடைய வெற்றிக்கான காரணம். இப்போ புதிய விடயங்களை நாங்கள் எப்பவும் கண்டுபிடிப்போம், பயன்படுத்தி பிரச்சனைகளை சுலபமாக தீர்க்கணும். இப்போ எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்தாலும் அதை கண்டு சோர்ந்து போகாமல், அதை கண்டு பயந்து ஓடாமல் என்ன செய்யணும்? அதை தீர்க்க வேண்டும். அதை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிக்கும். அதுக்கு எங்களுக்கு மூளை, அதாவது அந்த மூளை மூளையினுடைய பயன்பாடு தான். நாங்கள் எப்படி மூளையை பயன்படுத்தி கொள்கிறோம் என்றதில், பிரயோசனப்படுத்தி கொள்கிறோம் என்றதில் தான் அந்த கெட்டித்தனம் இருக்குது. இப்போ சில பேரை பார்க்கல வயது சின்ன சின்ன வயதாக இருக்கும், ஆனால் அவர்கள் மெச்சூரிட்டியாக இருப்பார்கள். ஆனால் இன்னும் சில பேர் வயது போன வயது போன பெரியவர்களே குழந்தைகளை மாதிரி அவர்கள் இருப்பார்கள், நடந்து கொள்வார்கள். அவர்களுடைய மூளை மூளையினுடைய செயற்பாடு தான் இதற்கெல்லாம் காரணம். அப்போ ஆராய்ச்சியாளர்கள் சொல்லினாங்க, எங்களோட மூளையை நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை விரிவடையவும் செய்யலாம். மூளையை பெருசாகவும் ஆக்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி மூளையை சுருக்கமாகவும் சின்னனாகவும் வைத்து கொள்ளலாம். இந்த மூளையை பிரயோசனம் இல்லாமல் பயன்படுத்தாமல் வைத்திருந்தால் மூளை சின்னனாக போய்விடும். இப்போ நாங்கள் நேரத்துக்கு நேரம் இந்த மூளை வந்து மாறுபடும். அப்போ மூளையை நாங்கள் பயிற்சி கொடுக்கறதன் மூலம்தான் மூளையை எங்களை விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, எங்களுக்கு ஏற்ற மாதிரி, எங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்த முடியும். அதாவது இப்போ உடற்பயிற்சி தொடர்ந்து செய்கிறார்கள், இந்த உடம்பு வந்து உடல் வந்து இறுக்கமாக இருக்கும். தொடர்ந்து செய்யாமல் விட்டால் அது வந்து தளர்வடைந்து போகும், சோர்ந்து போகும். அதை போலத்தான் மூளையும். மூளை பயன்படுத்த பயன்படுத்தத்தான் அது புத்துணர்ச்சி பெற்று அதை விரிவடையும். பயன்படுத்தாமல் சோம்பேறியாக விட்டால் அதுவும் பிரயோசனம் இல்லாமல் சோம்பேறியாகவே போய்விடும். மூளையை சரியா மூளைக்கு சரியான பயிற்சி கொடுப்பதன் மூலம் அதன் திறனை அதிகரிக்கலாம். ஆனால் எப்படி அதிகரிப்பது? கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விடயங்களை கற்க வேண்டும். புதுசாக விளையாட்டுக்களை விளையாட வேண்டும். புதிய புதிய ஆட்களோட உரையாட வேண்டும். புதிய புதிய விடயங்களை நாங்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். புதிதாக பாடமாக்க வேண்டும். இப்படி இன்னும் நிறைய விடயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். மீதி விடயங்களை அடுத்த காணொளியில் பார்ப்போம். இன்று இந்த இவ்வளவு நேரம் எனக்காக இந்த நேரத்தை உங்கள் நேரத்தை பயன்படுத்தியதற்கு மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஆதரவு படுத்துங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எழுதி எனக்கு உங்களுக்கு என்ன தேவை என்பதை எழுதினால் அதன்படி நாங்களும் தந்து கொள்ளலாம். மிக்க நன்றி.